நேத்து நைட்டு போனேன். எங்க போன இவ்வளவு நேரம்? என்ன ஃபுல்லா குடிச்சிருக்க?
நான் குடிக்கல. நான் அது நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்னா ஃப்ரெண்டு எல்லாம் சேர்ந்து ஹஸ்பண்ட்ஸ் பார்ட்டி அப்படின்னு ஒன்று வச்சாங்க. ஸோ அதில் ஒரு போட்டி வச்சாங்க, யாரோட பொண்டாட்டி எவ்வளோ அழகோ அவ்வளோ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி.
அப்பயே நீ இப்போ வந்து
நீ தான் ரெண்டு மிஸ்டு கால் கொடுத்த, மூணாவது மிஸ்டு கால் கொடுக்கறதுக்குள்ளே வரலன்னா வந்து வந்தேன் நான்.
வேணாம் வேணாம், நீ போ, நீ போய் ஜெயிச்சிட்டு வா, போ போய் ஜெயிச்சிட்டு வா, ஓடு. போ, போய் ஜெயிச்சிட்டு வா.
ஏய், எவ்வளவு தொட்டா சிலிங்கள அம்மா, இங்கம்மா இங்கம்மா இங்கம்மா.
என்னடா?
இங்க பாருமா, எவ்வளவு தொட்டா சிலிங்க. இதெல்லாம் பார்த்து எவ்வளவு வருஷம் ஆகுது தெரியுமா?
ஏன் 4 வருஷமா கட்டி வச்சுக்கிறோம் கூட ஒரு தொட்டா சிலிங்க, இதுல ஒரு தொட்டா சிலிங்க காமிக்கிறேன். என்னதான் நடக்கும் நடக்கட்டும்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அண்ணா ஒய்ஃப் பாக்கு ரெண்டு கொடுங்க. அண்ணா ஒய்ஃப் பாக்கு. அண்ணி பாக்கு ரெண்டு கொடுங்க.
எத்தனை?
ரெண்டு வெற்றி பாக்கு இருக்கா?
கருவை புடிச்சு முடுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு.
அது என்னது?
அப்படி கேளு.
பாஸ் பாஸ் ஒண்ணு கொடுங்க. ஏழுமலையில ஒண்ணு கொடுங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏழுமலை எல்லாம் தெரியல, ஒண்ணு கேட்கணுங்களா?
ஏழுமலைண்ணே.
அது என்ன உங்களுக்கு ஒரு மீனிங்கா?
அது தமிழ்
ட்ரெண்ட். நான் 2K பிள்ளைங்க அப்படிதான்.
ஏழுமலைன்னா என்ன வாக்கு?
செவன் அப் பாக்கு கிடையாது. 2.50 இருக்கா? 2.50 கொடுங்க. 2.50 ஒண்ணு கொடுங்க.
பிஸ்கட்டா?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
பேபி, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்.
சரி பேபி, நீ தூங்கு. ஆனா போனை மட்டும் கட் பண்றாத.
எதுக்கு?
இல்ல பேபி, உன் மூச்சு காத்து கேட்டுட்டே நானும் தூங்கலாம் போல இருக்கு.
மா, நான் திருப்புறேன், அப்படியே நீ திரும்ப வச்சுக்க, உன் கழுத்து வலி எல்லாமே சரியாயிடும். சரியா?
என்னால முடியலடா.
அம்மா திருப்புமா.
இல்ல முடியல.
அம்மா திருப்புனாதான் சுளுக்கு போவான். சொல்றது கேளுமா.
முடியல,
அம்மா இரு இரு, நான் சொல்றது கேளு.
ஆத்தாளும் மகனும் நாடக கம்பெனியே ஆரம்பிக்கலாம் போல.
திருப்ப போறேன்.
என்னாச்சு?
உடனே ஹாஸ்பிட்டல் போனோம்.
ஹாஸ்பிட்டலா? எதுக்கு?
ஏய், அம்மா கழுத்து சுளுக்கிச்சு, திருப்பவே முடியல பாரு அவங்களால கழுத்திய. அம்மா திருப்புமா.
திருப்ப முடியலடா. என்னங்க, நேத்து 5 பவுன் ஒரு நெக்லஸ் வாங்கி கொடுத்தீங்களே, அந்த டிசைனே எனக்கு பிடிக்கல, வாங்க போய் மாத்தி தந்துடலாம். கழுத்து வலி இப்ப போயே போச்சு. It's gone.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேன்.
என்ன அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
என்னாச்சு, ஏன் சுகமா இருக்க?
ஒண்ணும் இல்ல.
சரி.
ஒண்ணும் இல்லைன்னா அப்படியே விட்டுருவியா?
சரி, என்னதான் ஆச்சு?
ஒண்ணும் இல்ல, உங்க வேலையை பாருங்க. என்னன்னு கூட கேட்க மாட்டீங்க, என் மேல உங்களுக்கு பாசமே இல்லையா?
ஆ ஓகே மச்சி, ஓகே மச்சி, நான்லாம் வந்துடும். ம் ஓகே. ம் நீ வெயிடா, நான் பார்த்துக்கிறேன். பேபி சாட்டர்டே ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போயிட்டு சண்டே வந்துடுவேன்.
சொல்லு பேபி. తెలుగులో చెప్పు.
என்னது?
తెలుగులో చెప్పండి.
நான் எதுக்கு தெலுங்குல சொல்லலாம்?
అయితే మీరు ఎందుకు వెళ్ళకండి, కూర్చోండి.
ஏ, உனக்கு தான் தமிழ் தெரியுமே, நான் சாட்டர்டே போயிட்டு சண்டே
எனக்கு இப்ப தமிழ్ தெரியாது, తెలుగులో தான் சொல்லணும்.
தமிழ்ல தான் நீ பேசுற. சாட்டர்டே போயிட்டு சண்டே
నాకు రాదు, తెలుగులో చెప్తే వెళ్ళు, లేకపోతే వచ్చి కూర్చో.
நானே ఫ్రెండ్స్ బయట.
అర్థం కాలే.
నానులు బయటలు ఫ్రెండ్స్లు అవుటింగ్లు.
అక్కడికి వెళ్ళి కూర్చోలు వెళ్ళు. అన్నిట్లు ఎత్తే తెలుగు అయిపోద్దా? ఎలా నాటకాలు ఆడకు, సరిగా చెప్పు.
బయటలు.
బయటలు.
నువ్వు.
నేను బయటకు వెళ్దాం, ఇద్దరం వెళ్దాం కదా, నేను రెడీ.
నేను
ఇప్పుడే నువ్వు
ఫ్రెండ్స్.
ఫ్రెండ్స్ బయట అంటే ఏంటి చెప్పు.
బయట.
ఏంట్రా, నేను గూగుల్ ట్రాన్స్లేటరా? సొంతంగా రాదు, బుర్రవాడు మీరు, తెలుగు రాదు ఏమీ రాదు.
హలో, ఏ నా రాలేదురా వెయ్యడా.
ஏங்க, சாப்பாட்டுல உப்பு இருக்கா?
உப்பெல்லாம் இருக்கு. அம்மு, ஏன்டி நீ முன்னாடி மாதிரி டேஸ்டா சமைக்க மாட்டேங்கிற? என்னாச்சு உனக்கு?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, நான் டேஸ்டா சமைச்சேன்னு வச்சுக்கிறீங்களே, நீங்க அளவுக்கு மீறி சாப்பாடு சாப்பிடுவீங்க, அப்புறம் என்ன ஆகும்? உடம்பு ஏறும், கொழுப்பு வரும், கொலஸ்ட்ரால் வரும், பிபி வரும், சுகர் வரும், எங்க ஹார்ட் அட்டாக் கூட வருதாமா. அதுதான் டேஸ்ட் கம்மியா சமைக்கிறேன். எங்க போறிய?
எனக்கு பயமா இருக்கு, சாப்பாடு வேணாம்.
முட்டை எடுத்துக்கிறவா?
செத்த குளிப்பாட்ட தண்ணி கிடைக்கும்.